ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லும்போது எஸ்எஸ்சி ஜிடிக்கான டெஸ்ட் பேட்ச் தான் பார்க்க போறோம். சரியா? ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ எஸ்எஸ்சி ஜிடிக்கான பார்த்தீங்கன்னா கான்ஸ்டபிள் வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வேகன்சி பார்த்தீங்கன்னா இருபத்தாறாயிரத்தி நூற்றி நாற்பத்தாறு வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி படிக்கணும், என்ன பண்ணணும், என்ன அட்டன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இல்லாமல் இருந்ததால வேக்கண்ட்டுக்கு போக முடியாமல் போயிடுச்சு. சரியா? தமிழ்நாடு யூஎஸ்ஆர்பியில் உள்ள பிசி கான்ஸ்டபிள் மாதிரி தான். ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் இது. இங்கே வந்து என்ன பண்ண போறீங்க? ஸோ இதே சேம் சிலபஸ் தான். இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸை இங்கிலீஷ்ல எழுதிக்கிட்டு இருந்தீங்க. இந்த வருடம் முதல் அவங்கவுங்க மதர் டங்கில் எழுதிக்கலாம் சொல்லிட்டாங்க. ஸோ மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ல ஈஸியாக வேலைக்கு போகலாம். சரியா? ஸோ எஸ்எஸ்சி ஜிடிக்கான பார்த்தோன்னா அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ போர் தொழில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்றோம். இந்த டெஸ்ட் பேட்ச் எப்போ ஸ்டார்ட் பண்றோம்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் அன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்றோம். இருபத்தஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கிறிஸ்மஸை முன்னிட்டு இந்த டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ இதோட அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தா ஜஸ்ட் நூறுரூபா தான். ஜஸ்ட் நூறுரூபா தான், பெரிய அமௌண்ட்லாம் ஒன்றும் கிடையாது. சரினா ஆயிரம் ஐநூறு போட்டோம் அப்படின்னு சொல்லும்போது ஏழை எளிய கிராமப்புற மாணவர்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்கள், ஸோ இவங்க எல்லாமே கஷ்டப்படுறாங்களே, அவங்களும் நம்மளுடைய சப்போர்ட் கொடுத்து அவங்களும் நம்ம கூட வந்து டிராவல் பண்ண வச்சு அவங்களையும் ஒரு அரசு அதிகாரி ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணி என்ன பண்றோம், டெஸ்ட்டுக்கான அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நூறு ரூபாய் தான். இந்த அமௌண்ட் பெரிய அமௌண்ட் கிடையாது. ஸோ இந்த அமௌண்ட்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட டைப்பிங் சார்ஜஸ் கூட கிடையாது, எங்களுடைய டைப்பிங் சார்ஜஸ் கூட கிடையாது. அதை விட கம்மியான அமௌண்ட் தான் உனக்கு வந்து கொடுத்துருக்கேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடைக்கு போனால் ஒரு ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ் நூறுரூபா செலவாயிடுது, ஒரு பெட்ரோல் போட்டால் நூறுரூபா செலவாகுது. ஸ்கூல் பசங்க பாக்கெட் மணி என்ன பண்றாங்க, நூறுரூபா எடுத்துட்டு போறாங்க. அந்த அளவுக்கு பொருளாதாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூபான்றது பார்த்தீங்கன்னா மிக பெரிய அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி, ஸோ அவ்வளோ பெரிய அமௌண்ட்லாம் கிடையாது. இந்த நூறுரூபா நீங்கள் தாராளமாக பே பண்ணலாம். ஸோ மொத்தமாக எவ்வளோ டெஸ்ட் இருக்குன்னா டோட்டலாக இருபது டெஸ்ட் இருக்கும். டோட்டலாக இருபது டெஸ்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ மொத்த தேர்வுகள் பார்த்தீங்கன்னா இருபது தேர்வுகள் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்க என்ன பண்ணலாம், தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டோட்டல் டெஸ்ட் இருபது, மொத்தமா ஆயிரத்தி அறுநூறு கொஸ்டினுக்கு மேற்பட்டு ஆயிரத்தி அறுநூறு கொஸ்டின் வந்து இருக்க போது எல்லாமே பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டா கொடுத்துருப்பாங்க. சரியா? ஸோ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூறு ரூபாய் எந்த நம்பருக்கு அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா eight one triple two triple nine seven one. So இந்த நம்பருக்கு கூகுள் பே அல்லது ஃபோன்பே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அதே நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்ற பட்சத்தில் டெலிகிராம் குரூப்ல உங்களை ஆட் பண்றோம். டெலிகிராம் குரூப்ல உங்களை ஆட் பண்றவங்க அந்த டெலிகிராம் குரூப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸோ என்ன பண்ணிருப்பாங்க, சிலபஸ் கொடுத்துருவாங்க, கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா டைமுக்கு போட்டுருவாங்க. அந்த டேட்ல பார்த்தீங்கன்னா மறுபடி ஆன்சர் கீயுமே கொடுத்துருவாங்க. ஸோ கொஸ்டின், ஆன்சர் கீ, syllabus எல்லாமே என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு டெலிகிராம் குரூப்ல போட்டுருவாங்க. ஸோ நீங்க இப்போ பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா eight one triple two triple nine seven one. So இந்த நம்பருக்கு கூகுள் பே அல்லது ஃபோன்பேல நூறுரூபா சென்ட் பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கே வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. குரூப்ல சேர்த்து விட்டுருவாங்க. கொஸ்டின் பேப்பர் பிடிஎஃப்ல தான் அனு அனுப்புவாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்ட் ஆகும். சரியா? ஸோ வாங்க ஷெட்யூல் எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். ஓகே, ஷெட்யூல் பார்க்கலாம். ஸோ Vetri Tamil I P S Academy பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ஜிடிக்கான ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நேம் பார்த்தீங்கன்னா போர் தொழில் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம எல்லாமே என்ன பண்ண போறோம், சேவை செய்ய போறோம், போர் புரிய போறோம். நாட்டுக்காக நம்முடைய உயிரையும் துச்சமா நினைச்சு பயிற்சி புரிய போறோம். ஸோ அதனால போர் தொழில் அப்படின்னு எடுத்திருக்கேன். சரியா? வார் தான் நம்முடைய ஆயுதமா ஏந்தி என்ன பண்ண போறோம், இந்த நாட்டுக்காக சேவை செய்ய போறோம். அதனாலதான் போர் தொழில் அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் தான் இது. டோட்டல் டெஸ்ட் எவ்வளோ இருக்குன்னா இருபது டெஸ்ட் இருக்கும், ஆயிரத்தி அறுநூறு கேள்விகள் இருக்கும். ஸோ டெஸ்ட் எப்போ ஸ்டார்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் அப்போ இருபத்தஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கிறிஸ்மஸ் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ மொத்தமாக இருபது டெஸ்ட் உங்களுக்கு எக்ஸாம் ஸ்கூல் என்ன பண்ணுவோம், எல்லா டெஸ்ட்டுமே பர்ஃபெக்டாக கம்பேர் பண்ணி முடிச்சிடும். ப்ராபப்ளி நீங்கள் இதை மட்டுமே பார்த்தா போதுமானது. மேக்ஸிமம் கேட்குற கொஸ்டின்ஸ் எல்லாமே தாராளமாக நீங்கள் போட்டுடலாம். இதுக்குள்ளவே நிறைய கொஸ்டின்ஸ் ரிப்பீட் ஆகும், அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? பாருங்க. ஸோ சிலபஸ் பார்த்தோன்னா ஆல்ரெடி பிசிக்கான சிலபஸ் தான், சிக்ஸ்த்து டு டென்த்தில் இருக்கிற சிலபஸ் தான் நம்ம அடிஷ்னலாக பார்க்க போகிறோம். அடிஷ்னலாக பார்த்தோன்னா கரண்ட் அஃபேர்ஸ், ஸ்போர்ட்ஸ், ஈவெண்ட்டு அந்த மாதிரி என்ன பண்ண போகிறோம் பார்க்க போகிறோம். ஸோ இதுல வந்து பார்த்தோன்னா உளவியல் நடப்புகள் கொடுத்துருப்பாங்க, மேத்தமெட்டிக்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம வந்து மேக்ஸ் வந்து அடிஷ்னலாக கொடுத்துருப்பாங்க. மேத்தமெட்டிக்ஸ் டாபிக் என்னன்றத சிலபஸ் நான் வந்து பின் பண்ணி விட்டுறேன். சரிங்களா? ஓகே. ஸோ தேர்வுக்கான தேர்வுக்கான கட்டணம் எவ்வளோன்னு பார்த்தோன்னா ஜஸ்ட் நூறுரூபா தான். ஸோ இந்த நம்பருக்கு ஸ்க்ரீனில் தெரியிற எந்த நம்பருக்கு eight one triple two triple nine seven one Google Pay, PhonePe அல்லது பேடிஎம். ஸோ எந்த அமௌண்ட்ல எதில் பே பண்ணுறீங்களோ பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதே நம்பருக்கே வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கிற பட்சத்தில் டெலிகிராம் குரூப்பில் உங்களை சேர்த்து விட்டுருவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் வந்து டைமுக்கு கரெக்டாக போட்டுருவாங்க. சரியா? ஸோ ஓகே, வாங்க ஷெடியூலை பார்க்கலாம். ஸோ மொத்த தேர்வுகள் இருபது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாடத்திட்ட தேர்வுகள் வந்து ஒரு பன்னெண்டு, சிலபஸ் பேஸ் பண்ணி ஒரு பன்னெண்டு டெஸ்ட்டும், ரிவிஷன் பேஸ் பண்ணி ஒரு மூணு டெஸ்ட் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி முழு மாதிரி தேர்வு ஒரு அஞ்சு, ஃபுல் டெஸ்ட் எண்பது எண்பது எக்ஸாம்ஸ் பேட்டர்ன்ல ஒரு ஃபுல் டெஸ்ட் ஒரு எண்பது. ஸோ மொத்தமாக ஒரு அஞ்சு, மொத்தமாக சேர்த்து இருபது டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போறோம். இதோடைய அமௌண்ட் பார்த்தோன்னா ஜஸ்ட் நூறு ரூபாய் தான். ஒரு டெஸ்ட்டுக்கான அமௌண்ட் பார்த்தோன்னா ஜஸ்ட் அஞ்சு ரூபாய் தான். ஜஸ்ட் அஞ்சு ரூபாய் கணக்கில் தான் எழுத போற. இருபது அஞ்சு நூறு அவ்வளவுதான். அஞ்சு ரூபான்றது ஒரு டைப்பு கூட பண்ண முடியாது. ஒரு பேஜ் டைப் பண்றதுக்கே பத்து ரூபாய் வாங்குறாங்க. கிட்டத்தட்ட கொஸ்டின்ஸ் எல்லாம் பத்து பேஜ் அந்த மாதிரி இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் கொஸ்டின் டைப் பண்றதுக்கு நூறு ரூபாய் கிட்டத்தட்ட ஆகும். சரியா? நீங்க டைப்பிங் அமௌண்ட் கூட கொடுக்கல, ஜஸ்ட் நூறு ரூபாய் தான். ஸோ நம்மளோட டார்கெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மாணவர்கள் ஸோ எல்லாருமே பயனடைய வேண்டும், அவங்களும் அரசு அதிகாரியாக வேண்டும். அவங்களுடைய கனவுல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்முடைய வெற்றி எப்படி எடுத்து கொஞ்சமாச்சும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமி யோசித்து உங்களுக்காக குறைந்த அமௌண்ட் தான் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்க என்ன பண்ணலாம், தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ டெஸ்ட் பார்த்துக்கலாம். ஸோ டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் என்னவா இருக்கு, டாபிக்ஸ் என்னவா இருக்கும் அப்படின்னு பாருங்க. இதுதான் ஷெடியூலு. சரியா? இதுல வந்து பார்த்தீங்கன்னா ரீசனிங் இருக்கும், மேத்தமெட்டிக்ஸ் இருக்கும், ஜிகே இருக்கும், இங்கிலீஷ். ஸோ நாலு டாபிக் தான் மொத்தமே. ரீசனிங்கு, ஜிகே, மேத்தமெட்டிக்ஸு, இங்கிலீஷ். ஒவ்வொரு டாபிக்லும் இருபது கொஸ்டின் கேட்பாங்க. நாலு இருபது எண்பது, எண்பது ரெண்டு நூற்றி அறுபது, நூற்றி அறுபது மார்க் தான் எக்ஸாம் எழுத போறேன். எல்லாமே ஆன்லைன் பேஸ் பண்ணி தான் எக்ஸாம் இருக்க போகுது. சரியா? ஸோ சிலபஸ் இதான் பார்த்துக்கோ, சிலபஸ் பேஸ் பண்ணி தான் இருக்கேன். உங்களுக்கு வந்து நான் ஷெடியூல் வந்து கொடுத்துருப்பேன். சரியா? இந்த ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இருந்து பின் பண்ணி விடுறேன். ஸோ அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லுமே நான் வந்து பின் பண்ணி விடுறேன். சரிங்களா? ஸோ பாருங்க, வார்த்தைகளை வரிசைப்படுத்துதல். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அகராதி வரிசைடல் போட்டுமா, ஆல்பபெட்ஸ் அரேஞ்ச்மெண்ட் அது போயிருப்பாங்க. நெக்ஸ்ட் கோடிங், டீகோடிங். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்கள், எண்ணில் அல்லது எண்கள், இதை பேஸ் பண்ணி டாபிக்ஸ் போயிருப்பாங்க. எண்ணில் அல்லது எண்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த எண்கள் பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் வந்து எடுத்துட்டு போயிருப்பாங்க. எண்கள் அப்படின்னு கொடுக்கும்போது முழு எண்கள் அந்த மாதிரி போவாங்கல்ல, அந்த மாதிரி எண்கள் தொடர்பான கணக்குகளும் போயிருப்பாங்க. சரியா? அடுத்து பார்த்தோன்னா ஸ்போர்ட்ஸ் பேஸ் பண்ணி கொஞ்சம் சிலபஸ் கொடுத்துருப்பாங்க. ஸ்போர்ட்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவார்டு ஸ்போர்ட்ஸ் பர்சன் அந்த so Asian games, cricket, hockey, kabaddi இந்த மாதிரி இருப்பாங்க. எல்லா கேம்ஸுமே கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த கேம்ஸ் வந்து கொஸ்டின்ஸ் போறாங்க. அதை சார்ந்து நடப்பு நிகழ்வுகள், ஸோ ஆல்ரெடி இருக்கிற இது அவார்ட்ஸு, யார் என்ன வின் பண்ணிருக்காங்க, ஸோ ஏசியன் கேம்ஸ் இந்தியா எவ்வளோ கப்பு வின் பண்ணிச்சு, ஸோ வேர்ல்டு கப்பில் என்ன பண்ணாங்க, யார் கேப்டன், யார் அதிக விக்கெட் எடுத்தாங்க, இப்போ ரீசன் என்ன பண்ணிருக்காங்க, இந்த வருஷத்துக்கு என்ன ஸ்போர்ட்ஸ் அவார்டு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க. இப்போ துரோணாச்சாரிய விருது யார் கொடுக்குறாங்க, அர்ஜுனா அவார்டு யார் கொடுக்குறாங்க, இந்த மகசேசே ரமோன் விருது, இந்த மாதிரி அவார்ட்ஸ் பேஸ் பண்ணி வர இதுல எல்லாமே பார்க்க போறோம். ஸோ இது ஸ்போர்ட்ஸ் பேஸ் பண்ணி. அடுத்து இங்கிலீஷ்ல பார்த்தா ஸ்பாட் the error. இங்கிலீஷ்ல ஸ்பாட் the error வந்து பார்த்தீங்கன்னா தவறு வந்து சுட்டி காட்டுற மாதிரி சிலபஸ் பேஸ் பண்ணிருக்கும். இந்த மாதிரி சிலபஸ் பேஸ் பண்ணி ஒரு டெஸ்ட்ல ஆப்டிடியூட்டு, ரீசனிங்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிகே பிளஸ் இங்கிலீஷ் எல்லாமே கவர் பண்ற மாதிரி தான் கொடுத்துருப்பேன். சிலபஸை ரொம்ப பர்ஃபெக்டா யூஸ் கொடுத்துருப்பேன். சரியா? இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தானே எண்பது கொஸ்டின்ஸோட சேர்த்து டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போறோம். ஸோ இது முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஈவினிங் உங்களுக்கு வந்து ஆன்சர் கீயும் கொடுத்து விட்டுருவோம். சரியா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செகண்ட் டெஸ்ட் பாருங்க, எழுத்துக்களின் வரிசை, ஒத்த தன்மை, பின்னம். இது பின்னம் இல்ல, பின்னம் மற்றும் தசம எண்கள். பின்னம் மற்றும் தசம எண்கள் அது சார்ந்து அது வரலாறு பார்த்தோன்னா ஓல்டு அண்ட் மிடிவல் வரலாறு வந்து பார்க்க போறோம். ஸோ வரலாற்று சின்னங்கள், அது ஃபில் இன் the blanks வந்து பார்த்தோன்னா நம்ம இங்கிலீஷ்ல பார்க்க போறோம். அதே மாதிரி தேர்ட் டெஸ்ட் பார்த்தோன்னா விடுபட்ட எண்கள், கணித குறியீட்டு செயல்பாடுகள், சதவீதம், கலாச்சாரம், வரலாறு பார்த்தோன்னா மாடர்ன் ஹிஸ்டரி வந்து பார்க்க போறோம். So synonyms, antonyms, homophones, homonyms, இது எல்லாமே இங்கிலீஷ் சிலபஸ். சரியா? ஸோ இதை மாதிரி தான் பார்த்தோன்னா சிலபஸ் ஃப்ரேம் பண்ணிருப்போம். ஸோ கஷ்ட கடைசி டெஸ்ட் எப்போ கண்டக்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னாக்கா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸோ ரிவிஷன் நாலு டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரிவிஷன் டெஸ்ட் போயிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணிருப்பாங்க, கடைசியா ஒரு அஞ்சு ஃபுல் டெஸ்ட், அஞ்சு ஃபுல் டெஸ்ட் கொடுத்துருப்ப. மாதிரி தேர்வு ஒன்று, மாதிரி தேர்வு ரெண்டு, மாடல் எக்ஸாம் மூணு, மாடல் எக்ஸாம் நாலு, மாடல் எக்ஸாம் அஞ்சு, இது எல்லாமே நீங்க சரியா அட்டன் பண்ணீங்க பட்சத்துல வரக்கூடிய எக்ஸாம்ஸை தாராளமா நீங்க கிளியர் பண்ணலாம். ஏன்னா எல்லாமே முழு மாதிரி தேர்வு தான், எல்லாமே எக்ஸாம் பேஸ் பண்ணி ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின்ஸ் அதை அனலைஸ் பண்ணி தான் நம்ம அதுக்கேற்ற மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து ரெடி பண்ணியிருப்போம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ எப்போ முடிக்கணும்னு பார்த்தோன்னா பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு முடிக்கிறோம். ஏன்னா ஸோ ப்ராபப்ளி இருபதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகலாம். அதனால எக்ஸாம் முன்னாடி, ஏன்னா பேஸ் பேஸ் பேஸாக தான் நடக்க போகுது, டிஸ்ட்ரிக்ட் வைஸ், ஸோ இடத்த பொறுத்து கம்ப்யூட்டர் அளவு பொறுத்து தான் நம்ம எக்ஸாம்ஸ் கனெக்ட் பண்ண போகிறாங்க. ஸ்டார்டிங் டேட் பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி ஸ்டார்ட் ஆகுற மாதிரி நம்ம ஒரு செய்தி வந்து வந்திருக்கு. ஸோ இருபது ரெண்டு ப்ராபப்ளி எக்ஸாம்ஸ்லாம் இருக்கலாம். அதுக்குள்ள நீங்கள் தாராளமாக ரெடி ஆகிடலாம். ஸோ எல்லாமே பர்ஃபெக்டாக கொடுத்தாச்சு. சரியா? இந்த டெஸ்ட் பேட்ச் மட்டும் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணால் போதுமானது. தாராளமாக அங்கே நீங்கள் என்ன பண்ணலாம், அரசு அதிகாரியாலும் அதுவும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் வாங்குறதுக்கு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். சரியா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஷெடியூலு. இந்த ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா நான் பின் பண்ணி விடுறேன். சரியா? ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன் சரியா நம்பருக்கு கால் பண்ணி உங்க டீட்டெயில்ஸை கேட்டுங்க. ஸோ கட்டாயமாக இணையுங்க, பெரிய அமௌண்ட் கிடையாது, ஜஸ்ட் நூறுரூபா தான். அதாவது சொல்லியிருப்பாங்களே, என் வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயம் திருப்பு முனையா அமையும் நினைக்கும் போது இந்த டெஸ்ட் பேட்ச் உன் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையா அமையும் என்பதில் எந்தவித ஐயமும் கிடையாது. சரியா? உங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைச்சுன்னா முதல்ல நீங்க மாறுங்க, அப்போதான் அந்த உலகம் மாறும். ஸோ நீங்க மாற்றம் முன்னேற்றம்ன்ற மாதிரி என்ன பண்ணுங்க, உங்களோட வாழ்க்கையை நீங்க எப்படி அமைக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி மூவ் பண்ணுங்க. ஸோ ஒரு வேளை தெரியாம இருந்துச்சுன்னா பயன்படுத்துங்க. வாய்ப்புகளை பயன்படுத்தி வாழ்வில் மென்மேலும் முன்னேற Vetri Thamizhan I P S Academy சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.